பள்ளிக்கூடத்தில் தன்னம்பிக்கை உணர்வுகளை பேசுவதற்காக பேசிய ஒரு பேச்சாளரை உடனடியாக அவசரமாக கைது செய்தது. ஆனால் அதே நேரத்தில் பெரும்பாலானவர்கள் வழங்கக்கூடிய இந்துக்களால் வணங்கக்கூடிய பிள்ளையார் கடவுளை பற்றி அவதூறாக பேசியவர் எனக்கு வந்து ஜாலியாக போஸ்டெல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. அது பேர் எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை. அந்த வகையில் PA Prakash அப்படிங்கக்கூடிய ஒரு ஆள், MA LLB அப்படின்றதெல்லாம் அவருடைய ப்ரொஃபைலில் இருக்குது. சமூக வலைதளத்தில் ஒரு வீடியோவை அவர் வெளியிட்டிருக்கிறார். அந்த வீடியோவில் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொன்னால், ஒரு பிள்ளையாரை கொண்டு வந்து அங்கே வச்சு அந்த பிள்ளையார் முன்னாடி மிகச்சிறிய சிறிய பசங்கள், ரொம்ப குட்டி குட்டி ஒரு 5ஆம் வகுப்புக்குள்ள உள்ள படிக்கக்கூடிய மாணவர்கள், அவர்களையெல்லாம் வைத்துக்கொண்டு பிள்ளையாரினுடைய அந்த கதையை வந்து ஒரு அசிங்கமாக இழிவுபடுத்தி மிகவும் கேவலமாக அதை காதிலே கேட்க முடியாது அந்த அளவுக்கு மோசமாக அந்த சிறுவர்களும் கேட்கக்கூடாத ஒரு விஷயங்களை எல்லாம் அவர் வந்து அதில் வைத்து பேசுகிறார். அதை பேசிட்டு அதுக்கு மேலே வந்து அந்த வீடியோவில் வந்து ஒரு ஸ்டேட்டஸ் போடுறார். அந்த ஸ்டேட்டஸில் என்ன போட்டிருக்காருன்னா, முன்விரோதனம் காரணமாக பிள்ளையாரை எங்கள் பகுதியில் கொண்டு வந்து வச்சு நாங்கள் கூட்டிகிட்டு வந்து நாங்கள் அடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி அதை அடித்தேன், இது வந்து பல தலைமுறையாக இருக்கக்கூடிய பகை, இது இது வந்து முடியாது, வளரும் அப்படின்னு சொல்லி அதில் போட்டுட்டு கீழே வந்து ஹேஷ்டேக்கில் வந்து ஜெய் பீம், periyar, மார்க்ஸ் அப்படின்ற மாதிரி டேகெல்லாம் போட்டு அந்த வீடியோவை வெளியிட்டு போஸ்டெல்லாம் போட்டிருக்காரு. இதற்கு பலரும் எதிர்ப்பு தெரிவிக்கவுமே சோஷியல் மீடியாவில் இன்றைக்கி அந்த சோஷியல் மீடியாவிலேருந்து அதை வந்து அவர் வந்து ரிமூவ் பண்ணியிருக்கார். ஆனால் அவருடைய சோஷியல் மீடியா முழுக்க நம்ம பார்க்கும் பொழுது அவர் வந்து pa ranjith, திருமா போன்ற கூட்டங்களுக்கு ஆதரவாக அவர் தொடர்ந்து பேசி வருவதை பார்க்க முடிகிறது.
அவர் அரெஸ்ட் பண்ணலைங்கிறதுக்கு காரணம் என்னென்னா, தமிழ்நாட்டில் இருக்கிற பூரா போலீஸும் ஏர்போர்ட்டுக்கு போயிடுச்சு,
உண்மைதான்.
அதனால அரெஸ்ட் பண்ண முடியலை. ஆனால் நீங்கள் வந்து நம்ம டிஜிபி எல்லாம் குத்தம் சொல்லாதீங்க. இப்போ இந்த போலீஸெல்லாம் இனி அடுத்தது வேற எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போக போகுது. அதனால் அவங்க போலீஸுக்கு ஆள் இல்லை, அதனால் அவங்க அரெஸ்ட் பண்ணல. அதனால் நம்ம அதெல்லாம் அப்படி தப்பாலாம் நினச்சிக்கப்படாது. அடுத்தது எங்கேயாவது கார் ரேஸு, சைக்கிள் ரேஸு, குதிரை ரேஸு, இதுக்கெல்லாம் நமக்கு வந்து போலீஸ் எல்லாம் நம்ம அனுப்புவோம். அதனால் நம்ம எல்லாம் அரெஸ்ட்லாம் பண்ணுறதுக்கு நம்ம நேரம் இல்லை. அதனால் நீங்கள் வந்து அவங்கள எல்லாத்துக்கும் நீங்கள் வந்து ஒரு குத்தக்கண்ணோடு நீங்கள் பார்க்கக்கூடாது. அதுக்கப்புறம் என்ன, இந்த பிள்ளையாரை கூட்டிக்கிட்டு வந்து அசிங்கப்படுத்துகிறேன்னு சொல்லி அவர் போஸ்ட்டு போடுறாரு. ஏற்கனவே இந்த கோவில்களில் வந்து வேற மதத்துக்காரன் வரக்கூடாதுன்னு சொன்ன உடனே ஒருத்தர் வாயெல்லாம் வாடகைக்கு விடுறவர், அவர் பேர் என்ன, சுகி சிவம் வந்து அவன் வா வான்னு கூப்பிடுறேன், நீ வராதே வராதேன்னு சொல்கிறேன்னு எல்லாம் பேசுகிறார்.
சுகி சிவம்.
அவரை வாடகைக்கு விடுறேன்னு சொன்னோன்னே இன்னொருத்தருக்கு கோபம் வருது. அதனால் இது எப்படி வந்து நம்ம புரிஞ்சுக்கிறதுன்னு தெரியலை. ஸோ அப்போ என்னென்னா, அவர் அன்றைக்கி என்ன சொன்னார் அப்படின்னா, நீ வா வா அப்படின்னு கூப்பிடுறான் போ. இப்போ புரிஞ்சுது அவன் ஏன் போகிற கூப்பிட்ட அவன் போகிறான்னு. இவன் போகிறதுக்குள்ள நோக்கமே இந்த மாதிரி கேவலப்படுத்துறதுக்கு தானே, அதுக்கு தானே இவன் போகிறான். இப்போ எனக்கு ஒரு சின்ன உதாரணம், இப்போ பார்வையில் தான் இந்த ஒரு வித்தியாசம். அந்த கதையில் சொன்னது இவன் கொச்சையாக பேசினான்.
ஆனால் அந்த கதையில் எதற்காக அந்த கதையை உண்மையான கதைக்கு அவன் அவனோட ப்ரெசன்ட் பண்ண வைக்கும் பல தப்பு இருக்கு. இப்போ அவர் ஜெய் பெரியார்னு போட்டிருந்தார் அப்படியா?
ஆமா, periyar, ஜெய் பீம்.
அப்போ போட்டிருந்தார், ரைட். இப்போது அந்த பெருமாள் முருகன்னு ஒருத்தர், அவர் ஏதோ ஒரு மாதொரு பாகன்னு ஒரு புஸ்தகம் எழுதினார்.
ஆமா
அந்த புஸ்தகம் ஆய்வுன்னு சொல்லி துட்டு வாங்கினார். கடைசியில் அதில் உள்ளதில் நீ சொன்னது தப்புன்னு சொல்லி மக்கள் போராட்டம் நடந்தோடனே என் கற்பனையில் எழுதுனேன்னாரு. ஆனால் நம்ம ஊரில் உள்ள நீதிமன்றங்களும் அவரை விட்டுடுச்சு. என் கேள்வி என்னென்னா, அப்போ ஆய்வுன்னு காசு வாங்கிட்டு இது ஆய்வு இல்லைன்னு அப்புறம் நீ மாட்டின அப்புறம் சொன்னேன்னா நீ இந்த ஆய்வுங்கிற பேரில் திட்டமிட்டு திருட்டுத்தனம் தாண்டா பண்ணியிருக்கேன்னு சொல்லி அன்றைக்கி அந்த நீதிமன்றம் சொல்லலை. அப்போ நீதிமன்றங்களுக்கு எப்படியெல்லாம் நீதி எனக்கு தெரிய மாட்டேங்குது. இதெல்லாம் அவங்க கண்டுபிடிக்க வேண்டிய விஷயங்கள் நாட்டில். அவர் என்ன எழுதுறாரு அப்படின்னு சொன்னான்னா, திருச்செங்கோடு கோயிலை பற்றி இதே மாதிரி கொச்சையாக எழுதினார். என்ன எழுதினார்னு அப்படின்னா, அந்த காலத்தில் குழந்தை பிறக்காதவங்க அங்கே போவாங்க, அப்போ அந்த பெண்களை வேற யாரோ ஏதோ பண்ணுவாங்க, அதுக்கு குழந்தை பிறக்கும், இப்படி ஒரு மரபு இருந்ததுன்னு எழுதிவிட்டார். அயோக்கியத்தனமான விஷயம், அப்படி ஒன்றும் கிடையாது. இப்போ வெங்கடாஜலபதினு ஒருத்தர் இருக்கார். அவர் பேப்பரில் ஈவேராவை பற்றி எழுதுறார். எழுதும்போது எப்படின்னா, பல காலமாக குழந்தை பிறக்கலை, அதுக்கப்புறம் திருச்செங்கோடுக்கு வேண்டிக்க போகும்போது தான் ஈவேரா பிறந்தார்னு ஈவேரா சரித்திரத்தை எழுதினார். நான் பெருமாள் முருகன் மாதிரி இல்லை. இப்ப பெருமாள் முருகன் மாதிரி என் பார்வை இருந்ததுன்னா ஈவேராவை பற்றி நான் என்ன எழுதியிருக்க வேண்டியது? எனக்கு அந்த பார்வை இல்லாததுனால நான் ஈவேராவுக்குள்ள அப்பா அம்மாவை நான் மதிக்கிறேன். இப்போ பிள்ளையாரை நம்ம பார்க்குற பார்வைக்கும் அவன் பார்க்குற பார்வைக்கும் உள்ள வித்தியாசம் தெரியுது இல்லை? இது ஈவேராவுக்கு அப்ளிகபிள். ஏன்னா அதனால தான் கேட்டேன், இல்லை periyar வாழ்கன்னு எழுதியிருந்தானான்னு கேட்டிருந்தேன். எழுதியிருந்தா இப்போ இதே மாதிரியான ஒரு கதையை ஈவேரா சிலை முன்னாடி இதே மாதிரி ஒரு 10 குழந்தைகளை வச்சுக்கிட்டு நீ சொல்லு, நான் ஒத்துக்கிறேன். ஏன்னா எல்லாத்துலேயுமே ஒரு சர்க்காசம் வேணும்னு அது நியாயப்படுத்துவோம். 10 பேர் ஏதோ ஒரு விஷயத்த சொன்னா ஏன் அப்படி ஜாலியாக சொல்லிட்டு போயிட்டாங்க அப்படின்னு இதுக்கு 10 பேர் முட்டு கொடுப்பான்ல. அந்த முட்டு கொடுக்குற 10 பயலுக்கு இப்போ என்ன பண்ண, இந்த பயலை கூட்டு போயிட்டு இந்த மெட்ராஸில் இருக்குது, இல்லைன்னா அந்த ஒரு திடலே கட்டி போட்டிருக்கேன்.
ஆமா, periyar திடல்.
ஆமாம், அதில் போய் உக்காந்து இந்த கதையை சொல்லி சொல்லு, ஏன்னா இப்படித்தான் பிறந்தாங்க அப்படின்னு சொன்னது பெருமாள் முருகன். அந்த கதையை நான் சொல்லலை. இப்போ நாங்கள் சொன்னால் தப்பு. அப்போ உன் ஜென்ம பகை தீராதோ? என்ன நட்பு அப்போ மலருமோ? அந்த கேள்வி நமக்கும் வரும் இல்லை. அப்போ ஹிந்துக்களை கொச்சைப்படுத்துவதுங்கக்கூடியதை, ஹிந்துக்களை கேவலப்படுத்துறதுங்கக்கூடியதை திட்டமிட்டு செய்யுமே. நீங்கள் இந்த பேரெல்லாம் பார்த்தா இது ஒன்று வந்து திருமாவளவன் குரூப்பாக இருக்கணும், இல்லைன்னா இந்த pa ranjith இருக்கணும்.
ரஞ்சித்.
இது ரெண்டுமே ஒரு தரமில்லாத ரெண்டு பயிலுவ. ஸோ இவங்க வளர்ப்பு இப்படித்தானே இருக்க முடியும். இப்போ நம்ம அப்படி வேற பார்க்கல இல்லை, இப்போ அவங்க அதையும் அது ஒன்றும் பண்ண முடியாது. அதனால இது அப்படிப்பட்ட ஒரு நிலைமை. ஏன்னா ஒரு கட்சியோட ஒரு தலைவன் வந்து நீ எந்த சரக்கு இருக்குது முறுக்கு இருக்குது அப்படின்னு பேசுகிறான்னா அவன் தரம் அவ்வளவு தானே இருக்க முடியும். என் கேள்வி என்ன அப்படின்னா, இப்போ இது பழைய ஐபிசி சொல்கிறேன், இப்போ இந்த புதுசாக வந்த செக்ஷன்லாம் நான் படிக்கலை, ஐபிசி தான் கொஞ்சம் படிச்சிருக்கேன். இப்போ 295A இப்போ லை ஆகாதா? இப்போ அதுக்கு ஈக்குவலண்ட்டாக இங்கேயும் ஒரு சட்டம் இருக்கும். அந்த நம்பர் இப்போ உள்ளது என்னன்னு எனக்கு தெரியாது. இப்போ புதிய சட்டத்தில் அதில் 295A இப்போ லை ஆகும்.
நியாய
ஏன் போட தெரியாது அந்த செக்ஷனுக்கு? ஏன் இப்போ நான் வேணும் என்று சொல்லித்தான் இதை பிடிச்சி அடித்தேன். இப்போ 153A வராதா? இப்போ ரெண்டு கம்யூனிட்டிக்கு இடையில சண்டையை ஏற்படுத்தினது வராதா?
சண்டை ஏற்படுத்த வராது,
மதக்கலவரத்தை தூண்டக்கூடிய செக்ஷன் இப்போ வராதா?
எல்லாமே வருமே இதுல.
இப்போ 298 வராதா? எல்லா செக்ஷனும் வருமே. ஏன் இன்னைக்கு வரை கைது செய்யலை? அதுவும் யூடியூப்ல எல்லாம் போட்டதுக்கப்புறம். அப்போது இந்த அரசு இந்த மாதிரி அப்பட்டமான ஹிந்து விரோத ஹிந்து இன அழிப்பு செயலை ஸ்டேட் ஸ்பான்சர்டாக செய்து கொண்டிருக்கிறது. பல இடங்களில் ஸ்டேட் ஸ்பான்சர்ட் டெரரிசம்ங்கிறோம். இங்கே வந்து it is a state sponsored genocide is happening in Tamil Nadu. Genocide against Hindus is happening in Tamil Nadu. ஹிந்துக்கள் வீதியில் வராமல் இருந்தோம்னா இந்த நிலைமை இன்னும் மோசமாகும். இது ஒரு எச்சரிக்கைக்காக மட்டுமில்லை, we are pushed to the brink. இப்போவும் நம்ம சுதாரித்து காட்டாச்சுன்னா நாளைக்கு காஷ்மீரை மாதிரி ஒரு மோசமான நிலை தமிழகத்தில் ஏற்படும். இது ஒரு ஆபத்தான ஒரு சுச்சுவேஷன். எந்த அரசியல் கட்சியும் இதற்கு ஒரு கண்டன குரல் கூட கொடுக்கல, எந்த அரசியல் கட்சியும் கொடுக்கல.
இல்லை.
அப்படின்னா ஹிந்துக்களுக்கு ஹிந்துவாக வாழ்வதற்கு உரிமை இல்லையா? ஹிந்துக்களுக்கு வழிபாட்டு உரிமை இல்லையா அந்த நாட்டில்? இது is it not against fundamental rights? அதனால தான் நான் திருப்பி திருப்பி நான் சொல்லிக்கிட்டு இருக்கிற விஷயம், எப்படி மைனாரிட்டி கமிஷன் இருக்கோ அந்த மாதிரி ஹிந்துக்களுக்கென்று ஒரு கமிஷன் வேண்டும். ஏன்னா these are religious, you are victimised because you belong to a particular religion. So நீ இந்த ரிலிஜியனில் இருக்கிறதுனால உனக்கு வந்து ஸ்காலர்ஷிப் கிடைக்காது, நீ இந்த ரிலிஜியனில் இருக்கிறதுனால உனக்கு கான்ஸ்டியூஷனில் சில ப்ரிவிலேஜ் கிடைக்காது. அப்படி ஹிந்துஸ் ஆர் சிஸ்டமேட்டிக்கலி விக்டிமைஸ்டு. அதனால இதுக்கு ஒரு ஹிந்துக்களுக்கென்று ஒரு தனி ஆணையம் தேசிய அளவிலும் மாவட்ட அளவிலும் கண்டிப்பாக அமைக்கப்பட வேண்டும். அதுக்கு கான்ஸ்டியூஷனல் பவரும் கொடுக்கணும். இல்லைன்னா இதற்கு தீர்வு வராது என்பது என்னோட அபிப்பிராயம்.